வெட்டி பையல வா.
ஏம் நைனா, ஏம் நைனா?
என்னதான் பண்ணலான்னு ஐடியா இருக்க, நீ பாட்டுக்கு படக்க படக்குன்னு இருக்குன்னு சொல்லி தலையில பாதி முடிய காணோம்.
அதாவது நைனா, நான் வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஃபைனான்ஸ் பண்றியா?
நீ சொல்லு பாப்போம்.
நான் கதை சொல்றேன், ஆனா பாதி பேர் என்கிட்ட கதையை கேட்டுட்டு முழுசா கதை கேட்கல. நீயாவது முழுசா கேட்பியா?
நீ சொல்லியே நான் பாக்குறேன்.
நான் சொல்லட்டா?
சொல்ல ஆரம்பி பார்க்கலாம். என்ன அப்படி என்னதான் கதை நீ வச்சிருக்கிற?
அதாவது ஒரே இருட்டு.
ம்
அந்த இருட்டில் அங்கிருந்து ஒரு பேய் வெள்ளை கலர் கட்டிக்கிட்டு புடவையோட வர்றான்.
ம் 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 ம்
அதாவது செருப்பு சத்தம், செருப்பு சத்தம்,
ம் ம்
லைட்டு டார்ச் எடுத்து அப்படியே அடிக்கிறான்.
ம் ம் ம்
அந்த பேயை பார்த்தா தலை கீழே நடந்து வரான்.
ம் ம்
தலை கீழே நடந்து வரும்போது அதாவது அப்படி நாய் ஊழ விடுது.
ம் ம்
நாய் ஊழ விட்ட உடனே அந்த பேய்க்கு காலில் கண்ணு, காலில் காலில் கண்ணு இருக்குது.
ம் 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 என்னது? ம் ம்
நேராக வந்தா அந்த பேய் அப்படின்னா என்னாச்சுன்னா அந்த திடீர்னு லைட்டு போயிடுச்சு. போன உடனே எந்திரிச்சான் பாருங்க, அந்த பேய் வந்து கழுத்தை பிடிச்சிச்சு. கழுத்தை பிடிச்ச உடனே அப்படியே பயந்து எந்திரிச்சான். கடைசியாக தான் தெரியுது அவனுக்கு அது வந்து கனவுல இல்லை, நிஜத்திலேயே நடக்குது, நிஜத்திலேயே நடக்குது.
என்னது?
அப்புறம் தான் திரும்பி பார்க்குறான். அங்க பார்த்தா ஒரு பேய் இல்லை, 4 பேய் இருந்துச்சு.
ஒரு பேய்க்கு இங்க டவுசர் லூஸ் ஆகுது, இருங்க 4 பேய் கொண்டு வர.
அப்ப நீ முழுசா கதை கேட்க மாட்ட.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், விடு விடு.
என்கிட்ட கதை கேட்பாங்களா?
சாமி
சரி, ஃபைனான்ஸ் எப்ப பண்ணுவ?
நான் உயிரோட என்ன பண்றேன் போ. ஆளை விடு, நாளைக்கு காலைல பேசிக்கலாம் போ.
சரி.
ஏன் கதையா சொல்ல சொன்னா என் மேட்டுட்டு போறான். கொஞ்ச நேரத்துல நெஞ்சு வலியே வந்துருச்சு. என்னடா
இல்லப்பா, இருக்கியான்னு பார்த்தேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அடா டேய், இவன் பாடுறான்.
சரிம்மா இது.
ஏ போறான் போறான். ஏ யாரா டே, யாரா இருக்கீங்க டே?
என்னாச்சு தாத்தா? என்னாச்சு தாத்தா?
ஏய், உங்க அப்பா ஒரு கதை சொன்னான்டா, மறுபடியும் நெஞ்சில வந்துச்சுடா டே.
ஆ தாத்தா, சரி தாத்தா, சரி தாத்தா, ஒன்றும் இல்லை. மாத்திரை கொண்டாந்து வரும்போது கொண்டாந்து தாத்தா.
மாத்திரை போடுறான், மாத்திரை போடுறான். ஏ தண்ணி எங்கடா? தண்ணி கொடுக்குறான்.
இந்தாங்க தாத்தா, தண்ணி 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 தண்ணி.
சீக்கிரம்டா.
ஆ தாத்தா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. என்னாச்சு தாத்தா?
உங்க அப்பா ஒரு கதை சொல்றேன்னு சொன்னான்டா.
அவருக்கு தான் வேலை இல்லை, எப்பயுமே இப்படிதான் பேசுவார். நீங்களும் அவர் பேச்சு கேட்டுட்டு இருக்கிறீங்க.
என்னடா வெட்டியா சுத்துறானே, சரி அவனுக்கு ஏதாவது படம் எடுத்து கொடுக்கலான்னு கூப்பிட்டேன்டா.
ஆ சரி சரி தாத்தா.
இந்த மாதிரி பண்ணிட்டான்டா. ஆனா நல்லா தான்டா இருந்தது, பழைய கதை தான்.
ம் அப்படியா தாத்தா?
ஆமாடா ஆமாடா.
ஆ
சரி எடுத்து பார்க்கலாம் எப்படிதான் இருக்கு போகுதுன்ட்டு.
ஆ ஆ சரி தாத்தா, சரி தாத்தா,
அவனும் எந்த இது இல்லாம இருக்கிறான். சரி ஆனா முடியலடாப்பா. ஏ போடா டே, என்ன தூங்குறேன்டா.
சரி தாத்தா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தாத்தா.
ஏ அப்பா சாமி வாடா.
ஆ
ஏ அம்மா.
அண்ணா அண்ணா ஒரு விஷயம் தெரியுமாண்ணா உங்களுக்கு?
என்னடா விஷயம்?
நேற்று நைட்டு எங்கள் தாத்தா மண்டை போட்டுருப்பாருண்ணா.
ஆ? என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, எங்கள் அப்பன் படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு கதை கதையாக சொல்லி எங்கள் தாத்தன் நேரம் படம் ஆக்கியிருப்பாண்ணா.
ஆ? ஏன்னா உங்க அப்புறம் வேற வேலையே கிடையாதா?
ஆமாண்ணா, இப்படித்தாண்ணா படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு சுத்துறான்ல, சொத்தெல்லாம் ஆட்டை போட்டு பிளான் பண்ணிட்டானா. எங்க தாத்தனும் இப்பெல்லாம் படம் எடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறாருண்ணா. அந்த அளவுக்கு போயிட்டாருண்ணா எங்க தாத்தன்.
ஆ, சரி, அப்போ உன் தாத்தா இருந்தா சொத்துல யாருடா வரும்?
ஆனா அதுதான் தெரியலண்ணா, இந்த ஆள் பேய் கதையெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறானா. எங்க தாத்தா ரொம்ப இப்ப படம் எடுக்கிறதுல ஃபுல்லா இதாயிட்டாருண்ணா.
சரி, அப்போ ஒண்ணு பண்ணு, படத்தை நீ எடு, சொத்து பூரா உனக்கு வந்துடும்.
ம் ம் ஆமாண்ணா, நானே எடுத்துறேன் படத்தை.
ஓ, நீ எடுத்துரு.
ஆமாண்ணா, நான் பெரிய பேய் கதையா எடுக்கிறேன் பாருங்க இப்ப.
சரி, ஓகே, வா போலாம்.
ஆ தாத்தா தாத்தா,
வாடா. ம்
ஆ தாத்தா, இது கொடு தாத்தா, நான் வச்சுக்கிறேன். தாத்தா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் தாத்தா.
சொல்லுப்பா. ம் எது?
நான் ஒரு படம் எடுக்கலாம்னு இருக்கிறேன் தாத்தா. ஆமா
ஏன்னா உனக்கும் உங்க அப்பனுக்கு வேற வேலை இல்லடா, படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு சொல்லி.
தாத்தா, நல்ல பேய் கதையை வச்சிருக்கிறேன் தாத்தா.
எனக்கு படம் போட்டுருங்கடா, எனக்கு படம் வச்சு மாட்டிருக்கடா.
இல்ல தாத்தா, நானும் படம் எடுத்திருந்தேன் தாத்தா எங்க அப்பா மாதிரி.
அதான்டா அப்பன் மோகன் சேர்ந்து எனக்கு படம் எடுக்க படம் எடுக்கணும்னு சொல்லி படத்தோட மாட்டிடாதீங்கடா.
தாத்தா இப்படிலாம் சொல்லா தாத்தா, நான் உனக்கு படம் எடுத்து வைக்கிறேன் தாத்தா உனக்கு.
டே அதான் மாலையும் சேர்த்து போடுறாங்கடா.
அப்படிலாம் சொல்லா தாத்தா, மனசு கஷ்டமா இருக்குது, அப்படி சொல்லக்கூடாது தாத்தா.
நிஜமாலுமேவா?
ஆ நானும் ஒரு பேய் கதை வச்சிருக்கிறேன் தாத்தா.
டேய் நம்பலாமாடா? டேய் போடா நீ, உனக்கும் உங்க அப்பா. டேய் பாண்டே இங்க வா.
தாத்தா
நீ தான் கேட்டுட்டு இருக்க படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்ட்டு.
ஆ தாத்தா, நான் படம் இந்த எடுத்துட்டு வரேன் பாருங்க, நான் எடுத்து வச்சிருக்கேன்
அப்படி என்னதான் எடுத்து வச்சிருக்க? எடுத்துருவா பாக்கலாம். சரி எடுத்துருவா பாப்போம். என்னதான் வச்சிருக்கான்னு தெரியல அப்பனும் மோனும்.
பாருங்க.
டேய் என்னடா என் போட்டோ போட்டு கண்ணு தெரிஞ்சு போட்டு வச்சிருக்கிற?
ஆமா தாத்தா,
ஏன்னா டேய் அப்பனும் மோனும் சேர்ந்து முடிச்சுதான் முடிவு பண்ணிட்டீங்களா?
அப்பதானே தாத்தா சொத்துலாம் எனக்கு வரும்.
ஆனா பாவிங்களா, டேய் எத்தனை பிளான் பண்றீங்க? ஓடுங்களா.